வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தன்னோட அரசியல் வியூகங்களை வேகப்படுத்தி வராரு. அந்த வகையில் கட்சி செய்திகளையும் அரசியல் நிலைப்பாடுகளையும் பொதுமக்களிடம் நேரடியாக கொண்டு சேர்க்கும் நோக்கத்தில் புதிய தொலைக்காட்சி ஒன்றை தொடங்கும் முடிவுக்கு அவர் வந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. வெற்றி தொலைக்காட்சி அப்படிங்கிற பேரில் தொடங்கப்பட உள்ள இந்த சேனலுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு செயலாளரான Aadhav Arjuna நிதி வழங்க இருப்பதாக சொல்லப்படுது. தொலைக்காட்சி தொடங்குவதற்கு அனுமதி பெறும் நடவடிக்கைகள் ஏற்கனவே தொடங்கியிருக்கின்றன. மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்திடம் உரிய விண்ணப்பங்கள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. விஜய் பெயரில் நேரடியாக சேனல் இயங்காமல் தனி மீடியா நிறுவனம் ஒன்றை உருவாக்கி அதன் கிளை நிறுவனமாக வெற்றி தொலைக்காட்சி செயல்படும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வந்திருக்கு. Tamilaga Vetri Kazhagam தற்போது மாவட்ட ரீதியாக பிரச்சாரத்தை முன்னெடுத்து வரும் நிலையில் அடுத்த கட்டமாக தொகுதி வாரியான பிரச்சாரத்துக்கும் தயாராகி வருது. சமூக வலைதளங்களில் தவெகவுக்கு நல்ல ஆதரவு இருந்தாலும் கிராமப்புற மக்கள் மற்றும் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களிடம் அந்த தாக்கம் ரொம்ப குறைவாகவே இருப்பதை கவனித்த விஜய் அவர்களை சென்றடைய தொலைக்காட்சி ஊடகமே சிறந்த வழி அப்படிங்கிற முடிவுக்கு வந்துள்ளதாக சொல்லப்படுது. தமிழகத்தில் பல அரசியல் கட்சிகள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஊடக ஆதரவை பெற்றுள்ள சூழலில் தவெகவும் தனி ஊடக அடையாளத்தை உருவாக்க முயற்சி செய்யுது. இந்த தொலைக்காட்சியை செயல்படுத்துவதற்காக தொழில்நுட்ப கட்டமைப்பு, செய்தி பிரிவு, ஆசிரியர் குழு, செய்தியாளர்கள், எடிட்டர்கள், மார்க்கெட்டிங் உள்ளிட்ட பெரும் அமைப்பை உருவாக்க வேண்டிய நிலையில் தமிழக ஊடகங்களில் பணியாற்றி வரும் சில முக்கிய ஊடகவியலாளர்களுடன் Aadhav Arjuna மூலம் பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கு. முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் தேர்தலுக்கு முன்பாக, குறிப்பாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்திலேயே வெற்றி தொலைக்காட்சி ஒளிபரப்பை தொடங்கும் அப்படின்னு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வந்திருக்கு. தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் இதனால் ரொம்ப குஷியாக இருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.